நம்ம வந்து இங்கே சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை கை வந்து பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கை அளவுக்கு போட்டுக்குங்க. நான் 1.5 கை வந்து துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு அரை கை, அவ்வளோதான். பருப்பு வந்து இதில் போட்டோம். இப்போ நம்ம நல்லா வந்து அலசிட்டு வந்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு பருப்பு முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து இது குட்டி குட்டி தக்காளின்றதுனால 4 போடுறேன். பூண்டு ஒரு 6 பல்லு பூண்டு, 3 பச்சை மிளகா. இதில் வெங்காயம் வந்து நான் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன், லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலான்னு. நீங்கள் வெங்காயம் இதில் போடுறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் கொஞ்சமாக, ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால இதுவே போதும். வெங்காயம் பண்ணி வச்சுருக்கிறேன், கத்திரிக்காய். இதை நான் வந்து வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இது அப்படியே வந்து ஒரு மசிச்சுக்கலாம். நீங்கள் கத்திரிக்காய் வந்து மசிய வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தனியாக வந்து பருப்பு வேக வச்சு தாளிச்சுக்கோங்க. இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரெண்டுமே வந்து மசிஞ்சாலும் எனக்கு நல்லா தான் இருக்கும். அதனால் நான் வந்து இதை மசிச்சிட்றேன். அப்படியே மசிக்கிறதுனா ரொம்ப இதுவாக இல்லை, லைட்டாக இந்த தக்காளி மட்டும் இப்படி நசுக்கி விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சாம்பார் தாளிக்கலாம். நான் இந்த மாதிரி வந்து ஒரு சாம்பார் கிண்ணத்தில் வந்து சாம்பார் தாளிச்சிடுறேன். சாம்பார் தாளிக்க எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடுகு, நம்ம வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்க்கணும், அது ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் சேர்த்துட்றேன். இந்த கொத்தமல்லியும் போட்டுடலாம். இது லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இது அப்படியே வதங்கட்டும். அடுத்ததாக இது டிஃபன் சாம்பாருன்றதுனால புளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம கத்திரிக்காய் சேர்த்துருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் கத்திரிக்காய் வந்து கிணறல் இருக்கும். அதனால் புளி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் எடுக்கணும். அதிகமாக ஊற்றுனீங்கன்னா நார்மல் நம்ம சாம்பார் மாதிரியே இருக்கும். அதனால் இதுக்கு கொஞ்சம் தான் சேர்க்கணும். புளி பேஸ்ட்டாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளி பேஸ்ட்டாக கூட நம்ம ஸ்டோர் பண்ணலாம். நான் வந்து அதுவும் எப்படின்றது அடுத்த வீடியோவில் எப்போயாவது உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இதை கரைச்சி இந்த பருப்புலேயே வந்து ஊற்றிடலாம். இப்போ நம்ம இந்த புளி சேர்க்குறதே இந்த கத்திரிக்காய்க்கு மட்டும்தான், அவ்வளோதான். நிறைய சேர்க்கக்கூடாது, இதுவே போதும். வந்து வதங்கிடுச்சு. சும்மா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ நம்ம இந்த சாம்பாரை சேர்த்துடலாம்.
இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த குக்கரை வந்து கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி, அதிகமாக வந்து தண்ணியாக வச்சா நல்லா இருக்காது. இப்போ அந்த ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒன்று சேர்க்கலை, நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா? சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, சால்ட் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்படி தான் திக்காக இருக்கணும். இந்த மாதிரி திக்காக இருக்கும் போது தான் அது வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி முருங்கைக்காய் இருந்தாலும் கத்திரிக்காய் இருந்தாலும் நீங்கள் வந்து எப்படி வேணாலும் செய்யலாம். முருங்கைக்காய் இருந்தால் ஒரு 10 பீஸ் முருங்கைக்காவும் ஒரு கத்திரிக்காய் ஒரு பெரிய சைஸ் கத்திரிக்காவும் போட்டும் நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நம்ம விருப்பம் தான். நீங்கள் எது வீட்டில் இருக்கோ அந்த மாதிரி ஆல்டர்னேட் பண்ணிக்கோங்க. சாம்பாரும் கொதிச்சு வந்துச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹோட்டலில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.